அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம செல்வி ராஜேந்திரன் கிச்சனில் வந்து ஒரு விலாகு வீடியோ தான் பார்க்க போகிறோம். வேறு தீப்பெட்டி போடணும்.
நெய் வேணுமா? நெய் பாக்கெட்ல டப்பால தான் இருக்கு. ஆனா மூடிய காணோம். இந்தா இருக்கு மூடி.
இருங்க, நில்லுங்க அந்த இடத்துல.
வருது பாரு, இங்கிட்டு போய் குடு.
இந்த வருது. இங்கே கொண்டா, நான் கூட கொடுப்பேன்.
குடுங்கம்மா.
ஆ பூட்டிட்டு வாங்க. வீட்டு சாவியை நான் எடுக்கல, இப்போ பூட்டில் இருக்கான்னு பாருங்க.
கீதுக்கா குடுக்கலாமா? குடுங்க. கடிச்சிருமா அது ஒன்னா?
கடிக்காது.
இல்ல நம்மள கடிக்காது.
அதெல்லாம் கடிச்சுன்று.
ஆப்பிள முழுசா கடிக்குமான்னு கே.
ம்
ஹாய்மா.
ஹாய்,
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நாங்க எங்க போறோம்?
ஆஞ்சநேயர் கோயில். இப்போ சனிக்கிழமை கோயில்பட்டியில் இருக்க ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு, ஆனால் நான் போய் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு.
ஆமா,
அதனால் எங்கள் பொண்ணு வந்ததுனால சரி இன்னைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் கிளம்புறோம். ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
போன கோயில் வேற. ஓகே, போயிடலாம்
கோயிலுக்கு போகிறோம். ஆ நீங்கள் வாங்க கோயிலுக்கு போகலாம்.
வாங்க ஆஞ்சநேயர் கோயில் பாக்குறதுக்கு.
ஆமாம்,
அதுக்கப்புறம் நீங்க போகவே இல்லையா கோயிலுக்கு? மாரியம்மன் கோயில் போகணும்.
சரி, எங்கே சனிக்கிழமையெல்லாம் வரோம். பக்கத்து வீட்டுக்காரங்க வந்துருவாங்க, அதெல்லாம் இங்கே தான் பாருங்க.
ம் ம் சரி, கவர்மெண்ட்ல இருந்து ஒரு சில பொருள்லாம் மாசம் மாசம் மந்த்லி ஃப்ரீயா கொடுப்பாங்க.
அரிசி ஃப்ரீயாக கொடுப்பாங்க. நமக்கெல்லாம் இருபது ரூபா அரிசி ஃப்ரீ.
என்னென்ன கொடுப்பாங்க? அரிசி என்னங்கம்மா கொடுப்பாங்க?
நமக்கு இருபது ரூபா அரிசி காசு எல்லாம் போதும்.
அரிசி, பருப்பு, ஜீனி,
கோதுமை,
இதெல்லாம் எல்லா ஃபேமிலிக்கும் ஃப்ரீயா கொடுப்பாங்க.
புரியும்,
ஸோ அதுதான் ரேஷன் கடை.
எண்ணெய்,
எண்ணெய், பாமாயில்.
எண்ணெய். ஆமா, அப்புறம் வந்து பொங்கல் வந்தா பொங்கலோட இதில்
ஆமாம்,
பொங்கலுக்கு வந்து கரும்பு, பச்சரிசி, வேட்டி சேலை வேட்டி சேலை, வெல்லம் இதெல்லாம் கொடுப்பாங்க.
ஆடுது, அந்த பொங்கல் ஜாமான் எல்லாம் கொடுப்பாங்க.
பொங்கல்.
ஆனால் எல்லா அரிசியெல்லாம் நல்லா இருக்கும். இதான் வந்து கோயில்பட்டியில் இருக்கிற ஆஞ்சநேயர் கோயில். முன்னாடியெல்லாம் வாரம் வாரம் வந்து கோயிலுக்கு வருவோம். அப்புறம் பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி கொடுத்த பிறகு அதிகமாக வர்றதில்ல. இப்போ பிள்ளைய வந்திருக்கிறதுனால சரி கோயிலுக்கு போகலாம் சனிக்கிழமையாக இருக்குன்னு சொல்லிட்டு போனோம். முன்னாடி பிள்ளையாருக்கு விளக்கு வாங்கி ஏற்றிட்டு அதுக்கப்புறமா உள்ளே போய் நெய் விளக்கும் துளசியும் வாங்கி கோயிலை சுற்றி அங்கே உள்ளே போய் கொடுத்து சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் வெளியே வந்தோம்.
அங்க உள்ள போய் வாங்கிக்கலாம் போங்கம்மா.
விளக்கு தேவை.
அனுமானே போற்றி, அது அதுலனே போற்றி, அனிலன் குமரா ஒன்றை தாவினாய் போற்றி, அஞ்சிலே ஒன்று வைத்தாய் போற்றி.
அதுலனே போ. அவர் சொல்றதை நம்ம நம்ப முடியாது. போமா. இது அக்ரஹார தெரு. இந்த படத்துல எல்லாம் காமிப்பாங்கல்ல, இந்த கோயிலுக்கு பூஜை எல்லாம் பண்றாங்கல்ல, அவங்கெல்லாம் இருப்பாங்க போல இங்க. அக்ரஹார தெரு. இங்கதான் பெருமாள் இருக்காரு, பெருமாள் கோவில்.
மம்மி, இந்த கோயில்ல
ஃபைவ் மினிட்ஸ்.
அதுக்கப்புறம் வீட்டுக்கு.
ஓகே.
இப்போ ஆஞ்சநேயர் கோயிலேருந்து அப்படியே பக்கத்தில் பெருமாள் கோயிலுக்கு போனோம். அங்கே போன அப்புறம்தான் தெரிஞ்சிச்சு வாராகி அம்மன் வந்து அங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி. பிறகு அதுக்கும் சேர்த்து அந்த அம்மாவுக்கும் சேர்த்து பூ வாங்கிட்டு உள்ளே போனோம். போய் பெருமாளை கும்பிட்டுட்டு அப்புறம் வந்து அந்த அம்மாவுக்கு ஆராதனை காட்டினாங்க.
அதை முடிச்சு
வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் வெளியில் வந்து கைலாசநாதர் கோயிலுக்கு போகலான்னு போனோம்.
இப்போ அடுத்து வந்து நாங்கள் கைலாசநாதர் கோவிலுக்கு போகிறோம். ஏங்கம்மா
ஆமாம்,
இந்த இங்கே பக்கத்தில் தான் அந்த பெருமாள் கோவில் இங்கேனா.
அப்போ அங்கே போகிறாங்களா ரெண்டு பேர் அந்த இடத்துல இருக்கு.
ஆ அங்கனக்குள்ளதே, இந்த அங்கனக்குள்ளதே பக்கத்தில் தான் இருக்கு.
ஆமாம், ஆ
இந்த கோயில் வந்து நூறு வருஷம் பழமையானதாம்மா.
ஆ நூறெல்லாம் இல்லை, ரொம்ப பழமையான கோயில் கைலாசநாதர் வந்து.
இன்னும் ஆகலை, என்னமோ ரொம்ப பழமையான கோவில்னு சொல்லுவாங்க.
பால் சாக்கடை.
இது என்னங்கம்மா இவ்வளோ பெருசா கட்டி தேர் இருக்கா?
பேரு
ஓ,
பால் இருந்துச்சு. அந்த பால் அங்க சாக்கடை.
இவ்வளோ தூரம் தட்டு எடுத்து கொண்டு போய் நடந்து வந்து இருக்கிற பிள்ளையார இருக்க சாமி கூப்பிட்டு வேண்டிக்கிட்டா சீக்கிரமாக கல்யாணம்.
இங்கே தானே தட்டெல்லாம் வச்சு எனக்கு நிச்சயத்துக்கு சாமி கும்பிட்டுட்டு வந்தோம் இல்லையா?
இங்கே கைலாசநாதர்
அங்க கைலாசநாதர் கோயில்லையா?
கைலாசநாதர் கோயில் ரொம்ப பழமை வாய்ந்த கோயில். இது பக்கத்தில் வந்து அரச மரத்தடி பிள்ளையார், வெற்றி விநாயகர் வெற்றி விநாயகர்.
சவுண்டா சொல்லுங்க.
உங்கள் அப்பாவுக்கு அம்மாவுக்கு இந்த மண்டபத்தில் தான் நிச்சயதார்த்தம் நடந்துச்சு.
வர்த்தகர் சங்க மண்டபம்
வர்த்தக சங்க மண்டபம். இந்த இடத்துல வந்து தான் வேனை நிப்பாட்டிட்டு அந்த தட்டு வரிசையெல்லாம் அந்த கோயிலேருந்து எடுத்துக்கிட்டு இப்படியே வந்து எல்லாரும் இந்த இடத்துல வெடியெல்லாம் போட்டு இங்கே வச்சுட்டு ஆரத்தி எடுத்தோம்.
எடுத்து அந்த வீடியோல பார்த்தேல, உள்ள போய் அங்கதான் ஃபங்க்ஷன் நடந்துச்சு.
எடுத்து உள்ள வந்து நிச்சயதார்த்தம் நடந்துச்சு.
உள்ள விடுவாங்களா?
தெரியல, திறந்தே இருக்கு, விடுவாங்களான்னு தெரியல.
இப்போ பூட்டி இருக்கு. போயிட்டு வர்றாங்க வாக்காச்சமுங்க.
நாங்க அப்பதான் வந்தோம்.
Hello, excuse me.
Hi.
Hi.
ஆ, என்ன பண்ணுறீங்க?
Paneer butter masala.
Paneer butter Masala பண்றோம்.
பன்னீர் பட்டர் மசாலா ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தீங்க.
ஆமா.
உங்களுக்கு தாத்தாக்கு பண்ணுறோம்.
இன்னைக்கு பண்ணி கொடுக்குறோம்னு இன்னைக்கு தான் அதுக்கு வந்து வாய்ப்பு கிடச்சிருக்கு.
ம்.
ஆ
ஏன்னா அப்பா வந்தப்ப நாங்க பண்ணோம்.
ஆமாம், அங்கே அமெரிக்காவில் பண்ணி கொடுத்தீங்க.
ஆனா தாத்தாக்கு பண்ணல, அதனால இதுக்கு.
ஆமாம். ம்.
இதுதான் பன்னீர் மசாலையா?
அதான் பன்னீர். பன்னீர் தாத்தா வாங்கிட்டு வந்தாரு.
பன்னீர்
எங்க வாங்கிட்டு வந்தாரு இந்த பையன்மா?
ஆ
அவுத்து வை, ஐஸா இருக்கு.
ஹாய்.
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 இந்த அம்மா தான் எங்கள் வீட்டு ஹெல்ப்பரு. ஆளை ஆளினால் அழகு ராஜா.
அம்மாவுக்கு எல்லா ஆளினால் அழகு ராஜா இந்த அக்கா.
ஆமாம், அழகு ராஜா இந்த அம்மா.
எல்லா ஹெல்ப்பும் இந்த அக்காதே பண்ணுவாங்க.
ஆமாம்.
ஏங்கா? ஆமா
ம். எங்கள் பேத்திகளுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
இன்னைக்கு அம்மாவுக்கும் எனக்கும் லீவு சமைக்கிறதுக்கு.
லீவு ரெஸ்ட்டு, கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு.
வேணா நாளைக்கு பொண்ணு பன்னீர் பட்டர் மசாலா.
நாளைக்கு பண்ற டெய்லி சமைச்சிடுறீங்களா நீங்க? நாங்க ரெஸ்ட் எடுத்துக்கிறோம்.
ஆமாம், இன்னும் மசாலா.
கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு.
வதக்கி அரைக்கணுமா?
அப்படியா?
இங்க கொஞ்சம் தண்ணி காயுது.
ஏலக்காய் அப்பா, ஏலக்காய் எங்கவா?
தண்ணி வேற காயுது.
ஆ, எல்லாமே இதுக்குள்ள இருக்கு, பாத்துக்கோங்க.
ம். பட்டை, கிராம்பு, ஜா ஜாதிபத்திரி, அன்னாச்சிப்பூ
பிரியாணி இலை.
பிரியாணி இலை எல்லாமே இருக்கு.
எல்லாமே அதில் இருக்குது. பிரியாணி எல்லாம் எல்லாமே இருக்குது.
பாப்பா எடுத்து வச்சிருக்கு பாருங்க, எல்லாத்தையும் காமிங்க. அதான் அவங்க எடுத்து வச்சிருக்க தட்டுல.
ம். இந்த
என்னையா எவ்வளோ பெரிய தட்டு?
ஏலக்காய், பட்டை, பிரியாணி இலை, garam masala powder, chilli powder.
எங்க ஃப்ரெண்ட் அமெரிக்கால ஸ்லீப் ஓவர் வைக்கும் போது எல்லாரும் சேர்ந்து பன்னீர் பட்டர் மசாலா பண்ணாங்க.
ம் ம்.
ஸ்லீப் ஓவர் வைக்கும் போது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவங்களாம் பண்ணி சாப்பிட்டுட்டு ஸ்லீப் ஓவர். எல்லா ஃப்ரெண்ட்ஸுகளும் அவங்க வீட்டில் வந்து
சம்டைம்ஸ் சுதிக்ஷா பர்த்டே என் பர்த்டேக்கெல்லாம் பண்ணாங்க.
டிவி பார்த்துக்கிட்டு அப்புறம் நைட்டு அங்கேயே படுத்து தூங்கி எழுந்திரிச்சிட்டு அப்புறம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் அவங்க அவங்க வீட்டுக்கு போவாங்க. ஓகே.
அப்புறமா கொஞ்சம் வீட்டில் விளையாட வந்துருவாங்க.
அப்புறம்
விளாடணும்.
லீவில் இதெல்லாம் நடக்கும். ஓகே.
ஈவினிங் நாங்க மதுரை
பிள்ளையெல்லாம் சேர்ந்து பன்னீர் பட்டர் மசாலா நல்லா செஞ்சுருந்தாங்க. அது சாப்பிட்டோம். அவரும் வந்து சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க.
ஹாய்,
எங்கே போகிறோம்?
ஹாய், சந்தைக்கு போறோம்.
Natham சந்தைக்கு போகிறோம்.
சொந்துக்கு போறோம், சொந்துக்கு போறோம்.
நத்தத்தில் ஞாயிற்றுக்கிழமை சந்தை.
சந்தைக்கு போறோம்.
இந்த பிள்ளைய சொப்பு ஜாமான் வாங்கணும்னு சொல்லிட்டு கிளம்பி ரெடியாக இருக்காங்க.
ஆமா,
கோலமெல்லாம் போட்டு கலக்கிட்டுறாங்க பாருங்க.
அந்த கோலம் காமிங்க அப்பா.
இந்த கோலத்தை காமி.
ஆ, இந்த கோலம் சுதீக்ஷா போட்டது, இந்த கோலம் வந்து கீதிகா
அப்பா இந்த கோலம்.
கீதிகா போட்டது.
போட்டது. நல்லா கலர் கொடுத்துருக்காங்க சூப்பராக.
ரெண்டு பேரும் கலர் பாத்தீங்களா?
அம்மா ம்
பயங்கரமா கலர். ஹாய் சொல்லுங்க.
கொய்யா பழம் சாப்பிட்டு
மூணு பேர் கொய்யா பழம் சாப்பிட்டுக்கிட்டே போறீங்க,
கொய்யா பழம் சாப்பிட்டு
சந்தைக்கு போறீங்க மூணு பேரும். ஏண்டா? சரி போங்க, கிளம்பலாம்.
சும்மா வேடிக்கை பார்த்துட்டு வர்றேன்.
சந்தையை வேடிக்கை பார்க்க போறீங்களா? அந்த வளையல் கடையில அந்த நெத்தி சுட்டி மாதிரி இருக்கான்னு பார்க்கணும். இதே Natham bus stand.
தெரியும்.
Bus ஸ்டாண்ட உனக்கு சுத்தி காமிக்க வந்திருக்கோம்.
Wow, beautiful bus stand.
Wow, how is it? Beautiful bus stand.
You know?
Sudiksha, மண்வெட்டி வேணுமா? இந்த இது இருக்குமா இங்க? அந்த இது அரு எடுக்கிறது, சில்லு எடுக்கிறது, சில்லு எடுக்கிற தேங்காய் சில்லு எடுக்கிறது இருக்குமா?
தேங்காய் தேங்காய் சின்ன
கீறுறது எது எது
பின்னாடி பின்னாடி கீரிக்கலாம், முன்னாடி திருவிக்கலாம். அது தரவா?
காட்டுங்க. இருக்கா?
சொப்பு ஜாமான் இருக்கா? சொப்பு ஜாமான்
ஆ இல்லையாண்ணே? இல்லையா? ஆ இல்லையாங்க. அப்படியா? சரி சரி சரிங்க. சுதீக்ஷா பாத்தியா சட்டக்கடையே? கடலைக்கடை, மாலைக்கடை. சென்னை எனக்கு என்னை இருக்கும் இது இல்லையே. இதெல்லாம் பாக்குறியா?
சந்தையில் சொப்பு ஜாமான் வாங்கலாம்னு சொல்லிட்டு போனோம். அது மண்பானை கடையெல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க. ஆனால் அந்த விலை ஜாமான் கிடைக்கல. அதனால் அப்படியே ஒரு ரவுண்டு போய் அந்த அந்த பக்கம் போயிட்டு இந்த பக்கமாக வ வந்துட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டான்.
போட்டு போட்டா
சந்தைக்கு போயிட்டு எல்லா இடமும் சுற்றி பார்த்துட்டு ரோட்லேயே போயிட்டு அப்படியே ரோட்லேயே வந்தால் இருட்டாயிடுச்சு.
எல்லாத்தையும் நடந்து போடு, எல்லாத்தையும். இந்தா.
அந்த சொப்பு ஜாமான் வந்து மண்ணில் கிடைக்கல,
அங்க இல்ல, கடையே இல்ல.
ம்,
காலியாய்
நீ போடுவாங்களானா
கடையை எடுத்து வச்சுட்டாங்க.
என்ன அது?
மண் சட்டி கடை?
அதனால் பிள்ளைகளுக்கு பானிபூரி வாங்கிட்டு
மண் சட்டி கிடைக்குமா தாராளமா?
நீ பண்ணு.
என்ன மண் சட்டி வேணும்?
ஒரு க மண் சட்டிலேயே குட்டி குட்டியா சட்டி பானை எல்லாம் வைப்பாங்கல்ல, சொப்பு ஜாமா குட்டி குட்டியா.
சொப்பு ஜாமான்
மண் சட்டியில் சொத்து ஜாமான் வேணும்.
அவர் கடையில் வச்சு வீட்டில் வச்சுருப்பாருமா.
வீடு எங்க இருக்கு?
அந்த மீனாட்சிபுரத்தில் அந்த முக்கில் நேராக அங்கே தான்
அந்த அந்த சைடு இருக்குமே, இந்த பிள்ளையார்லாம் வாங்க போவோமே நம்ம, அங்க அங்க இருக்கு.
இல்லைன்னா போடலை போடுங்க.
அவர் அடுத்த வாரம் போடுறேன்றாரு.
அவர்.
எங்கேயாவது போகிற வழியில் வாங்கிட்டு வாங்க.
அந்த அங்கே
எனக்கு
எங்கே போகும்போது ஞாபகப்படுத்துங்க. எங்கே இருக்கோ போகிற வழியில் வாங்க.
திண்டுக்கல்ல டெரக்கோ
நிறைய என்ன பண்ணியாச்சா?
லெவல் பண்ணியாச்சு.
லெவல் எல்லாத்தையும் லெவல் பண்ணியாச்சான்னு கேக்குறாரு.
டம்ளர் வேணுமா அதை ஊத்துறதுக்கு?
ஆ
நான் இது பண்ணிக்கலாமா? நான் இது வச்சுக்கலாமா?
ஆ வச்சுக்க வச்சுக்க.
இதுதான் இங்க இருக்கிறது குக்கீஸ்.
பானிபூரி
பானிபூரி.
சுதி கீதி
பிடிச்சிருக்கா உங்களுக்கு பானிபூரி?
அப்படியே எடு.
கீதிகாவோட ஃபேவரட்.
சரி, நத்தத்தோட சந்தை எப்படி இருந்துச்சு? உங்கள் கருத்தை சொல்லுங்கள்.
சண்டு
சந்தை எப்படி இருந்துச்சு? சந்தை இல்ல சந்தை.
ஆ சாப்பிடு.
சண்டு.
சந்தை நல்லா இருந்துச்சு. ஆனா நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணோம் அங்க ஏதாவது சந்தை கிந்தை ஏதாவது நடக்கும்னு.
சண்டையா?
வெட்டு சத் வெட்டு கட்டு ஏதாவது.
வெட்டு
ஆ
வெட்டு குத்து நட
படத்துல எல்லாம் வெட்டு குத்தெல்லாம் பாக்குதுல சந்தையில,
அந்த
ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி ஏதாவது நடக்கும்னு நினைச்சுதான்.
சந்தை இல்லை இது,
ஏ கொஞ்சமா
இது வேறயா?
ஆனா அந்த மாதிரி
சும்மா இருக்கும்போது தாத்தா நம்மளை விட மாட்டாரு.
இதில் வெட்டு குத்து வேறயா? ஆ ஏம்மா,
சந்தையில் நடக்க தான் செய்யும். அந்த மாதிரி
ஆமா, ஏதாவது வெட்டு குத்து கித்து அந்த மாதிரி ஏதாவது நடக்கும்.
சண்டை போடுங்க. இந்தா. ம் நிஜத்தில் சண்டை நடக்காதா?
போதும் போதும்.
பயங்கரமான சண்டை போடுங்க.
சினிமாவில் சந்தையில் சண்டை நடக்கும் மாதிரி காட்டுவாங்க.
நீங்கள் போன தெரு பக்கம்லாம் நிறையா சண்டை நடக்கும். நீங்கள் போனீங்கல்ல,
இல்ல இந்த விஷால் படத்துல எல்லாம் சண்டையில எல்லாத்தையும் உடச்சுக்கிட்டே போவாங்களே கடையெல்லாம்.
ஆமாம், மஞ்சட்டி பொரிய.
இப்போ நீங்கள் ட்ரெஸ் வாங்க போனீங்கன்னா அந்த பக்கம்லாம் சண்டை நிறையா நடக்கும்.
ஏமா ட்ரெஸ் வாங்க போற பக்கமா?
இப்போ நீங்கள் அந்த அந்த ஏரியாவில் சண்டை நிறையா வரும் அந்த பக்கம்லாம்.
எம்ப்ராய்டரி பக்கம். என்ன வச்சு சாப்பிடுங்க நைனா?
தட்டு தட்டு.
நைட்டு டின்னருக்கு வந்து வீட்டில் சாதமும் ரசமும் இருந்துச்சு. அதை சாப்பாடு ரசத்தையும் ஒன்றா ஊற்றி அப்புறம் சாப்பாடெல்லாம் உருட்டி உருட்டி பிள்ளைகளுக்கு கொடுத்தேன். அதுக்கு வாங்கி நிலாச்சோறுன்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே முட்டை ஆஃப் ஆயில் கேட்டாங்க, அதையும் போட்டு கொடுத்துட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.